வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chennai flood இருக்குல்லங்க, இதை சார்ந்து பல பேரும் பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏரியா இருந்ததை ஏரியாஸாக மாற்றினதுனால தான் சென்னை இப்போ வரைக்கும் தத்தளிச்சிட்டு இருக்கு. எல்லாருமே ஏற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான உண்மை. இதை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு டீட்டெயிலான விஷயங்களை சார்ந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசியிருந்தோம். எப்படி இருந்த சென்னை எப்படி இப்போ மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இன்னொரு நிலைமை என்னன்னா, ஏரியாவை ஏரியாஸாக மாற்றிட்டோம். இப்போ இந்த ஏரியாஸ்ல இருந்து பல மக்களும் காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. இது நடந்துட்டு இருக்க மக்களை இப்போ வரைக்கும். உதாரணத்துக்கு இந்த மழை தண்ணி தேங்கி நாட்கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட பகுதிகளில் இருந்து ஒரு தெருவுக்கு நாலஞ்சு குடும்பங்கள் தான் இன்னும் மிஞ்சி இருக்கு. மற்றவங்களாம் கிளம்பி போயிட்டாங்க. எப்பா இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாது, எல்லா பிரச்சனையும் சரியாகட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் வந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தண்ணி தேங்கி இருக்க நிலமை இருக்குல்ல, அதை இப்போ முழுமையாக பாருங்க. எதுக்காகனா மழை தண்ணி மட்டும் அங்கே தேங்கி இல்லை. அந்த காட்சியை பாருங்க, உங்களுக்கே புரியும்.
இருந்தது தம்பி, மீன்லாம் இருந்தது, மீன், பாம்பு, பாம்பு நிறைய இருக்குது, பெருசு பெருசா. காலி பண்ணிட்டாங்க. ஒரு மூணு நாலு ஃபேமிலி தான் எல்லாரும் போயிட்டாங்க.
எவ்வளோ பேர் காலி பண்ணிருக்காங்கம்மா?
ஒரு ஒரு மூணு ஃபேமிலி தான் இருக்கும், நாலு ஃபேமிலி இருக்கும்.
மற்ற எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. எப்போ காலி பண்ணாங்க?
எல்லாரும் காலி ரெண்டு நாள் முன்னாடி எல்லாம் போயிட்டாங்க. எல்லார் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நாங்க தான் இருக்கோம்.
எங்களுக்கு தண்ணியை மட்டும் எடுத்து விட்டா போதுங்க சார்.
எங்களுக்கு அது வரைக்கும் தண்ணி, எங்களுக்கு உள்ள அது வரைக்கும் தண்ணி இப்போதான் இறங்கி இருக்கு கொஞ்சம்.
நாங்கள் எங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடுவோம்.
வீட்டுக்குள்ளே வந்துச்சுங்களா தண்ணி?
ஆமா ஆமா, நாங்க உள்ளே தான் இருந்தோம்.
இந்த தண்ணியிலேயே தான் நடந்து போய் குடி தண்ணியும் எடுத்துட்டு வந்தாங்க. எங்களுக்கு குளிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை. எங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கே தண்ணி இல்லாம தான் கஷ்டப்படுறோம்.
எதுக்குமே தண்ணி இல்லை.
pmk எம்பியான திரு தயாநிதி மாறன் அவர்கள் இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மழைநீர் வடிகாலம் மட்டும் நாம் கட்டாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா சென்னை பத்துல இருந்து இருபது நாட்களுக்குள்ள தண்ணியிலேயே மூழ்கிட்டு இருக்கோம், இந்த வெள்ள நீர்லேயே மூழ்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கட்டினது நல்லது, மின் கசிவால் உயிரிழப்பு ஏற்பட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அரசு சில இடங்களுக்கு மின் விநியோகத்தை தடை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா தண்ணி தேங்குற நேரத்தில் அதில் வேற கரண்ட் பாஸ் ஆச்சுன்னா ப்ராப்ளம் பெருசாகுன்றதுனால. ஆனால் சில மக்கள் ஆசைப்பட்டு கேட்குறாங்க, பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கா ஆனால் எங்கள் வீட்டில் இல்லைன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ இது முன்னெச்சரிக்கையோடு ஒரு நடைமுறைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு தயாநிதி மாறன் அவர்கள். ஓகே, ஹசன் மௌலானா இப்போதைக்கு சமூக வலைதளம் முழுக்கவே பல பேரும் ஒரு டெம்ப்ளேட்டாக எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கிறது இவர் பேசின சில வார்த்தைகளை தான். நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசியல்வாதிகள் பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாங்க. அந்த ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சாலே பத்திரிகையாளர்கள் அவ்வளோ கேள்விகளை கேட்பாங்க, இவங்க பதில்களை கொடுப்பாங்க. இதே பதில் அவங்க கடைசி வரைக்கும் ஸ்டாண்டாக இருக்கணும். திடீர்னு இவங்க நிலைப்பாட்டில் மாற்றி வேறு எதனா சொல்லிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், அன்று இன்றுன்னு சொல்லிட்டு ஒரு டெம்ப்ளேட்டை கிரியேட் பண்ணி அதில் போட ஆரம்பிச்சிருவாங்க. அது போல் டெம்ப்ளேட்டில் தான் இப்போ ஹசன் மௌலானா அவர்களையும் பார்க்க முடியுது. வேற யாரும் இல்லைங்க, வேளச்சேரி எம்எல்ஏ அவர்கள் தான், காங்கிரஸ் எம்எல்ஏ. இவர் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி என்ன தெரியுமா சொன்னார் செய்தியாளர்கிட்ட?
மழைநீர் வடிகால் வேலை முழுக்க முழுக்க முடிஞ்சாச்சு, இதனால தான் இந்த முறை தண்ணி இல்லாமல் இருக்கு. இல்லைன்னா ஏஜிஎஸ் காலனி, ராம் நகர் இந்த பகுதிகளெல்லாம் படகுல போகிற அவலம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ முதல்ல சொன்ன விஷயம் மழைநீர் வடிகால் வேலை முழுக்க முழுக்க முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார். இப்போ மக்களுக்கு இருக்க பெரிய சந்தேகமே அதுதான். அவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஏங்க தண்ணி தேங்குது, ஏங்க நீர் வடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் சில தரப்புகளை விசாரிச்சா இல்லைங்க அந்த ப்ராஜெக்ட் இன்னும் முழுசாக முடியல, போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இதில் எது உண்மை இப்போ வரைக்கும் குழப்பகரம் தான். ஸோ நவம்பர் முப்பதாம் தேதி இந்த வருஷம் தான் அவர் சொன்ன அந்த விஷயங்களை பார்த்துட்டிங்களா? இப்போ அடுத்து கடந்த அஞ்சாம் தேதி இதே ஹசன் மௌலானா அவர்கள் என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வந்து இவ்வளோ பெரிய மழை பெய்யறப்போ இதெல்லாம் நடக்கும், இயற்கை பேரிடர் நடக்கும்போது இதெல்லாம் சர்வ சாதாரண விஷயம், நாம் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். வேளச்சேரி ஏரியாவோட உயரம் தூக்கும்போது தண்ணீர் வரத்தான் செய்யும், இதுதான் மேக்சிமம் பண்ண முடியும். இந்த தண்ணியை கடல் ரிசீவ் பண்ணிக்கலாம் அப்படின்னா நாம் என்னங்க பண்ண முடியும் அப்படின்ட்டு போனாருங்க. இதே ஹசன் அவர்கள் இங்கே சொன்னது படகுல போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் இதெல்லாம் தடுத்து நிறுத்தின மாதிரி அப்போ சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சாம் தேதி இந்த ஸ்டேட்மெண்ட்டுங்க. இதுதான் முரணாக பார்த்தோம் எல்லாருமே, என்னங்க எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு களப்பணி ஆட்டினாரு, நான் இல்லைன்னு சொல்லலை, தொகுதிக்கு போனார், மக்களை சந்திச்சாரு, அங்கே சில குறைநர்களையும் கேட்டார், எல்லாமே நடந்துச்சு. ஆனால் அந்த கன்ஃபியூஷன் எங்கே நின்றுட்டு இருக்கு பாருங்க. ஒட்டு மொத்தமாக இந்த மழைநீர் வடிகால் ப்ராஜெக்ட் முடிஞ்சதா இல்லையா இங்கே வந்து நிற்குது கேள்வி. இதோட விளைவு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த விஷயம்தான். அந்த தொகுதி மக்களை சந்திக்க அவர் போயிருந்தார்ல ஹசன் அவர்கள், அப்போ இவர் அங்கே இருக்கவங்கலாம் சூழ்ந்து அங்கே ஒரு பெண்மணி குடும்பத்தோடு நிற்கிறாங்க. அவங்க கதறினாங்க பயங்கரமாக, இவ்வளோ கஷ்டப்படுறவங்க நீங்கள் இப்போ வரீங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக கேள்விகளை கேட்டாங்க. அங்கே அதிமுகவினர் வேறு இருக்கவே அது காங்கிரஸ் தரப்பினர் மத்தியில் வேற மாதிரி மாறிடுச்சு. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் நீங்களும் ஆள் செட் பண்ணி கூட்டின்னு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த ரெண்டு கட்சிகள் சார்பும் ஏதோ வாய்க்கா தவிர லேசாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா மௌலானா அவர்களுக்கு எதிராக சில பேர் பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னை வெள்ளத்தில் மிதந்த இந்த நேரத்தில் நிறைய தரப்பினர் உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதில் ஒரு தரப்பாக நாம் தமிழர் கட்சியினரையும் சொல்லாங்க. அவங்களும் களத்தில் இறங்கி முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு உணவுகளை வழங்க முடியுமோ வழங்குறாங்க. அவங்களால எந்த அளவு நிவாரணப் பொருட்களை கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கார்ல சீமான் அவர்கள், இவர் வரைக்கும் களப்பணி ஆற்றி இருக்காரு. இந்த விஷயத்தையும் பொதுவெளி கொண்டு வந்துடுறேன். வட சென்னையை காக்கிறத நம்மளோட முக்கியமான கடமையாக இருக்கணும் மக்களே, மாற்று கருத்து இல்லாத உண்மை. இந்த நாசா அண்ட் இன்னும் மிகப்பெரிய உலகளாவிய அமைப்புகள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் அடிக்கடி வார்ன் பண்ணிட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள இந்த கடலோர பகுதிகள் இருக்குல்ல அதெல்லாம் கடல்ல மூழ்கிற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடல் நீர் மட்டும் அந்த அளவு ரைஸ் ஆகிட்டே இருக்கு. இதுக்கு அந்தந்த நாட்டு கவர்மெண்ட்லாம் ஆக்ஷன் எடுக்கணும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் கிளைமேட் சேஞ்சை பற்றி பேசும்போதெல்லாம் இதை பற்றி சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கடலோர பகுதியெல்லாம் வேற எதுவும் இல்லை, குறிப்பாக நம்ம வடசென்னை எடுத்துக்கலாம். நம்ம மெரினா வரைக்கும் தொட்டு சொல்கிறேன், நம்மளும் சேர்த்து தான், ஓகேவா? இப்போ ஏற்பட்ட நேரத்தில் நாம் மற்ற பகுதிகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோமோ இல்லையோ, வட சென்னையை கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேக்ட்ரிஸ், அவ்வளோ தூரம் தொழில் புரட்சி சார்ந்த ஒரு பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட்டுக்கு மழை தண்ணி தேங்குறப்ப கூடயே பார்த்தீங்கன்னா சில கெமிக்கல்ஸும் சேர்ந்து வந்தது. இவ்வளோ விஷயங்கள் வடசென்னை சார்ந்து மட்டுமே இருக்குது. பட் இது இன்னும் வெட்ட வெளிச்சமாக்கப்படாமல் இருக்குது. நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இடம் மக்களே இந்த வடசென்னை தான். இதுக்கப்புறமாதும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த மனுஷன் ஒரு தீர்க்க தரிசனே சொல்லலாங்க. இதுக்கு முன்னாடி அவர் சொன்னார், அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ள ஒரு பெரு வெள்ளத்தை சென்னை பார்க்கணும் தான் நடந்துருச்சு. இப்போ இப்போ திரும்ப ஒரு வார்னிங் அவர் முன் வச்சிருக்காரு. அதுவும் சில விஷயங்களை மேற்கொள்ளிட்டே சொல்லியிருக்காருங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஆக்கிரமிப்பால தான் சென்னையில் வெள்ளம் ஏற்பட்டுச்சு. நீர் மேலாண்மை திட்ட பணிகளை வேகப்படுத்தணும், அப்போதான் நீர்நிலைகளை நம்மளால காக்க முடியும். இன்னும் அஞ்சுலேருந்து ஆறு வருஷங்கள்ல மிகப்பெரிய வெள்ளம் வரும், அதுக்கு இப்போவே நாம தயாராக இருக்கணும். டோக்கியோ ஒன்றும் இல்லை, இந்த ஜப்பானோட கேபிட்டல் இருக்குல்ல, அந்த சிட்டிக்கு பேர் டோக்கியோங்க. டோக்கியோவில் பாதாள சாக்கடை திட்டம் சூப்பராக இருக்கும். அதோடு கம்பேர் பண்ணுறப்ப சென்னை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு சென்னை புறநகரில் புதிய ஏரிகளை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலாக இதே விஷயத்தை தான் சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். எது எதுக்கோ லேண்டை புதுசு புதுசாக கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் மணி இன்ஃப்ளோவாக கிடைக்கும். ஆனால் அந்த பிஸ்னஸ் சார்ந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்காம ஏரியை உருவாக்கினா என்ன, காலி இடங்கள் சார்ந்த அப்படின்னு நாமளே சொல்லியிருந்தோம் முன்னாடி. அதே தான் இப்போ அன்புமணி அவர்களும் சொல்கிறாங்க, நாம ஏரிகளை அழிச்சிட்டோம், ஸோ பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் புதுசாக ஏரிகளை உருவாக்கணும். இது டிஃபிகல்ட்டி தானே, இல்லைன்னு சொல்லலை, பட் செஞ்சு தான் ஆகணும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னும் கூடுதலாக என்னென்னலாம் சொன்னாங்க அப்படின்றத இப்போ முழுமையாக பாருங்க.
அதாவது இப்ப என்ன பல வகையான அதிகாரங்கள். இப்போ சென்னை பார்த்தோன்னா கார்பரேஷன்ல அந்த கிரவுண்ட் பிளஸ் ஒன்னா கார்பரேஷன், அதுக்கு மேலன்னா சிஎம்டிஏன்னு இருக்குது அதுல. அதுக்கப்புறம் சிஎம்டிஏ மட்டும் அந்த முழு அவங்களுக்கு தன்னை, அதாவது ஒரு இண்டிபெண்டான செயல்படுத்த அவங்க விடுறது கிடையாது. அதுக்கு மேல ஒரு அமைச்சர் உட்காந்துட்டு இருக்காரு, அமைச்சர் அப்புறம் அதிகாரிகள். இதெல்லாம் கடந்த காலத்துல எவ்வளவு பார்த்துட்டோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு லஞ்சம், இது ஏதோ திடீர்னு வந்தது கிடையாது. முன்னாடி எல்லாம் ஸ்கொயர் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அப்ரூவல் கொடுக்கணும்னா பத்து ரூபாய் லஞ்சம் கேட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு அடிக்கடி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இன்னைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் அந்த நிலையில தான் வந்துட்டு இருக்குது. அதுல அதால காசு கொடுத்தா போதும். அது இல்லாம சிஎம்டிஏல வந்து போதுமான ஆட்கள் இல்லை, போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி வர்றதுக்கு ஆட்கள் கிடையாது. அது இதை கொஞ்சம் லிமிட்டடா வச்சிருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு அதிகாரம் முழுசா கொடுக்கல அவங்களுக்கு. அதனால இது செய்தால்தான் வரும். ஏன்னா எங்க பார்த்தாலும் பார்த்தா அன்னைக்கு பார்த்தா ஒரு வீடியோ பார்த்தா ஏரிக்குள்ள மண்ணு ஓட்டி அதை நிரப்பிட்டு இருக்காங்க, ஏரியை நிரப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க அதிகாரிகள் என்ன பண்ணணும், அவங்க அதிகாரிகள் ஜெயில போடணும். சஸ்பெண்ட்லாம் வேஸ்ட். அதெல்லாம் அவங்க அதிகாரி யாரு அங்க அனுமதி கொடுத்தாங்களோ அது அனுமதி மட்டும் இல்ல, அவங்க இந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்கன்னா அந்த அதிகாரி ஜெயில புடிச்சு போட்டாதான், ஒரு ரெண்டு பேரை புடிச்சு போட்டாதான் பயம் வரும். இல்ல லஞ்சம் வாங்கி நம்மளை இயற்கையை அழிச்சு இது போன்ற சீற்றங்கள் அதிக அடிக்கடி வரப்போகுது. அதனால அப்புறம் என்ன திட்டம் போட்டு நீங்க பேப்பர்ல அரு வாசிச்சாலும் என்ன பிரயோஜனம்? நிச்சயமா கொடுக்கணும். பத்தாயிரம் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கணும். நான் சொல்றது கொடுத்தாலும் மறக்க கூடாது. எது மறக்க கூடாது? பாதிப்பை மறக்க கூடாது. ஆனாலும் இப்ப வாங்கிட்டு எலெக்ஷன் நேரத்துல ஒரு ஐநூறாயிரம் வாங்கிட்டு மறுபடியும் ஓட்டு போட்டாங்கன்னா அப்புறம் அவங்க மண்ணு அவங்க தலையில அவங்களே மண்ணு அள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம். சென்னை சுத்தி உள்ள கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முந்நூறு ஏரிகள் இந்த திராவிட ஆட்சி காலத்திலே காணவில்லை.
அந்த ஏரிகள் மீது தான் இவர்கள் கட்டுமான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். முகப்பேர் ஏரி திட்டம் என்று சொல்லி அந்த ஏரிக்கு மேலே குடியிருப்புகள். மக்களும் இன்னும் என்னை பார்த்தா இன்னொரு நிவாரணம்னு வீடு வீடா கொடுக்க போறாங்க. அதை பார்த்துக்கிட்டு மக்கள் மறந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே பார்த்துட்டோம், அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் அதிமுகவை வர வைத்தார்கள். இந்த பக்கம் தான் மக்கள். சுத்தி சென்னை சுத்தி உள்ள நூறு கிலோமீட்டர் பரப்பளவுல பத்து ஏரிகளை உருவாக்குங்க. ஒவ்வொரு ஏரியும் ஒரு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏரியா இருக்கட்டும். சென்னை சுத்தினா திண்டிவனம் பக்கத்துல எடுங்க, காஞ்சிபுரம் தள்ளி எங்க எடுங்க, அரசு நிலம் எல்லாம் இருக்குது அந்த பக்கம் பண்ணுங்க, அந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் எடுங்க, கும்மிடிப்பூண்டி பக்கத்துல எடுங்க, அங்க மதுரை அந்த பக்கம் அதெல்லாம் போட்டு ஒரு ஒரு ஒவ்வொரு டிஎம்சி ஒரு ஏரியா ஒரு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏரியா உருவாக்குங்க. மன்னர்கள் தான் ஏரியா உருவாக்கணுமா? மக்கள் ஆட்சியில் உருவாக்க கூடாதா? அப்படியே தான் இருக்கா என்ன? உருவாக்குங்க. இங்க இங்க இருக்கிற வெள்ளம் தண்ணிய கெனால் வச்சு காவா வச்சு அங்க அனுப்பி வைங்க, மழை காலத்துல அனுப்பி வைங்க. எவ்வளவு டெக்னாலஜி இருக்குது. நீ திரு துரைமுருகன் அவர்களுக்கு எனக்கு அன்பான வேண்டுகோள், சென்னை நூறு கிலோமீட்டர் பரப்பளவுல சுத்தி பத்து ஏரிகளை, புதியதாக ஏரிகளை உருவாக்குங்கள். அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி மூணு பெரிய ஆறுகளில் ஒவ்வொரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலே தடுப்பணைகளை கட்டுங்கள். இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள்.
என்னப்பா சொல்ற? அப்போ உண்மையிலேயே சென்னையிலிருந்து அவ்வளோ ஏரிகள் அழிக்கப்பட்டிருக்கா? ஏரியாவெல்லாம் அழிச்சு தான் நம்ம ஏரியாக்களாக மாற்றி வச்சிருக்கோமான்னு கேட்டீங்கன்னா நிதர்சனமான உண்மைதான். பட்டாக்களை வாரி வழங்கியதன் விளைவு யார் ஆட்சிக்கு வந்தாலும் சொல்கிறேன், இவங்க அவங்க நான் பிரித்து சொல்லலைங்க, யார் வந்தாலும் பட்டாக்கள் வாரி வழங்கப்பட்டிருக்குன்னு லிட்டரலாக தெரியுது. பின்ன எப்படிங்க ஏரிக்கள் எல்லாமே ஏரியாஸாக மாறி நிற்கும்? அதுவும் அரசு கட்டடங்கள் முதற்கொண்டே நிறைய நீர்நிலைகளுக்கு மேலே எழுப்பப்பட்டிருக்கிறதா இதில் துயரமே. நகரமயமாக்கலோட நெகட்டிவான ஒரு முகம்தான் இது. இந்த விஷயத்தை பற்றி சின்ன கிளான்ஸ் இப்போ பாருங்களேன், உங்களுக்கே தோணும், ஏன்ப்பா இதில் ஏரியா பேர் தானே, அங்கெல்லாம் ஏரி இருந்துச்சான்னு சொல்லிட்டு. நுங்கம்பாக்கம் ஏரி, நுங்கம்பாக்கம் மெயினான ஹாட் சிட்டியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு ஏரி, ஆவடி ஏரி, வெம்பாக்கம் ஏரி, தேனாம்பேட்டை ஏரி, கொளத்தூர் ஏரி, பிச்சாட்டூர் ஏரி, வியாசர்பாடி ஏரி, ரெட்டேரி, வேற எதுவும் இல்லை இரட்டை ஏரின்னு சொல்லுவாங்க அதை, திருநின்றவூர் ஏரி, முகப்பேர் ஏரி, வேளச்சேரி ஏரி. இது உங்களுக்கு சொல்லியா புரிய வைக்கணும், வேளச்சேரியா வெள்ளச்சேரியான்னு தெரியாத அளவுக்கு மிதந்துட்டு இருக்கலாம் அந்த வேளச்சேரி ஏரி, பாக்கம் ஏரி, திருவேற்காடு ஏரி, பெரும்பாக்கம் ஏரி, விச்சூர் ஏரி, ஓட்டேரி, பேர்ல இருக்கு பாருங்க ஓட்டேரி, பெருங்களத்தூர் ஏரி, முடிச்சூர் ஏரி, மேடவாக்கம் ஏரி, கல்லுக்குட்டை ஏரி, சேத்துப்பாட்டு ஏரி, pallikaranai ஏரி, வில்லிவாக்கம் ஏரி, செம்பாக்கம் ஏரி, போரூர் ஏரி, பாடியநல்லூர் ஏரி, சிட்லப்பாக்கம் ஏரி. ஒரு விஷயம் சொல்கிறேன், கனெக்ட் பண்ணி பாருங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் தண்ணி பயங்கரமாக சேர்ந்துருக்கு, வெள்ள நீர் வடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கு, வெள்ளம் மக்களோட அடிப்படை வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு, அந்த பகுதியில் எல்லாம் உள்ளே வந்துடும். புரியுதா எதுக்காக இவ்வளோ தண்ணி இங்கே சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு?
எல்லாம் ஒரு காலத்தில் ஏரி பகுதியாக இருந்தது. நாம ஃபுல்லாக ஆக்கிரமிப்புன்னு வீடுகளை கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நீர் வெளியே போகிறதுக்கு வேற என்ன பண்ணும்? இவ்வளோ பெரிய இடத்துல இவ்வளோதான் மக்கள் வாழணும்னு இருக்கும். ஆனால் அதில் இவ்வளோ தூரம் கடந்து வாழணும்னா என்ன பண்ண முடியும்? ஆக்கிரமிப்புகள் அதிகமாகும், ஏரிகள் எல்லாமே நிலங்களாக மாறும், அங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹைரஸாக எழுந்து நிற்கும். லாங் டேங்க் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நாம குதிரை லாடம் இருக்குல்ல, அந்த ஷேப்போடு ஒத்து நாம சொல்லுவோம். இதை தெரியுது பார்த்தீங்களா? ஒரு மாதிரி இந்த யூவை இப்படி திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஷேப்புங்க. இந்த குதிரை காலில் லாடு அடிப்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பில் இருக்கும். இதில் பார்க்கறத விட இந்த இதில் பாருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே குதிரை லாட ஷேப்பில் இருக்கா? இதுக்கு பேர் தான் லாங் டேங்க்னு சொல்லுவாங்க. வேற எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் இருந்த மிகப்பெரிய நீர் வழித்தடம். ஆனால் இது காணோம் இப்போ. கிணத்தை காணும்னு சொல்லி காமெடியில் பார்த்துருப்பீங்க சினிமாவில். ஆனால் உண்மையிலேயே சென்னையில் இருந்த பல நீர்நிலைகளையே காணும். ஏரிகள்லாம் அப்பயே கொத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எஞ்சிருக்கிறதுலாம் இப்போ மிச்சம் மிச்சமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான். இது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் வருஷம் நம்ம சென்னை நகரம் இப்படி தான் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் இந்த ப்ளூ நிறம் இருக்குது பார்த்தீங்கன்னா, it means ஏரிகள், நீர்நிலைகள் இது எல்லாத்தையும் குறிக்கிறதுங்க. அந்த நீர் வழித்தடம் எவ்வளோ தூரம் போகுது பார்த்தீங்களா? எல்லா பகுதிகளும் இருக்குது கிட்டத்தட்ட. அதுவும் இந்த லாங் டேங்க் சொன்ன பாருங்க, இந்த குதிரை லாடம் மாதிரி ஷேப்பில், இது அவ்வளோ பெருசாக மேசிவான அளவுக்கு இருந்திருக்குங்க. சேத்துப்பட்டில் ஆரம்பிச்சு இது பயணிக்கும். அவ்வளோ பெரிய இந்த இடமே எங்கே இருக்குங்க? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருந்த அந்த ப்ளூயிஷான ஷேட்ஸ் இருக்குல்ல, அது இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எந்த அளவுக்கு மெல்லிசா மாறி இருக்கு பாருங்க. ஒருத்தர் குண்டா இருந்து ஒல்லியா மாறுவார்ல, அது மாதிரி தான் ஏரிகளோட நிலைமை நம்ம சென்னையில். அதுவும் அந்த குதிரை லாடம் சொன்ன பார்த்தீங்களா, தேடுங்க கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா அந்த குதிரை லாடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மிக முக்கியமான வழித்தடம் இது. நம்ம கார்னிஷர் கோயில் இருக்குல்ல சைதாப்பேட்டை, அங்கேருந்து ஆரம்பிச்சு அப்படியே போகும். போயிட்டு அப்படியே இந்த இடத்துக்கு பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம தி நகர், தியாகராய நகர். ஒரு காலத்தில் நீர் நிரம்பி ஓடிட்டு இருந்த இந்த குதிரைலாடம் சொன்ன பாருங்க வழித்தடம், இப்பேற்பட்ட இடம். ஆனால் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய கட்டடங்கள், எவ்வளோ கடைகள், எவ்வளோ மக்கள் வரத்து. ஆனால் அப்பேற்பட்ட இடத்துல வெறும் தண்ணி மட்டும் தான் ஒரு காலத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. நீர்நிலை சார்ந்து சொன்னவங்க நம்ப முடியுதா? ப்ராக்டிக்கல் இதுதான். ஆனால் அந்த இடத்துல இப்போ தண்ணி இருந்துச்சு சொன்னால் யாரும் நம்புவாங்களா? மழை தண்ணி வேணால் நிற்குவாங்க தேங்கி, பட் ஏரி தண்ணி ஓடி இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. கசப்பான உண்மை மக்களே, அந்த இடமே இப்போ எப்படி மாறி இருக்கு பாருங்க. அதுவும் நீங்கள் அந்த வெயில் காலத்திலேயே இந்த சைதாப்பேட்டையில் இருக்க பிரிட்ஜு சுரங்கப்பாதை, அப்புறம் அந்த தியாகராய நகர் போயினா அங்கே இருக்க பிரிட்ஜு சுரங்கப்பாதை, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் சார்ந்து கூட தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு மாதிரி. நமக்கே டவுட் வரும், என்ன மழையை பெய்யல தண்ணி லைட்டாக சொட்டுதுன்னு சொல்லிட்டு நான் ஃப்ளோரில் சொல்கிறேன். ஆக்சுவலாக சொனக்குதுங்க. இந்த அளவுக்கு ஏரியா அப்போ இருந்திருக்கு. பட் இப்போ ஏரியாவாக எல்லாமே மாறி இருக்கு. வடபழனியை விட்டு வைக்கல, சோலைமேடை தாண்டி போனீங்கன்னா இது வரைக்கும்னு இந்த இடமே இப்போ காணோம் மக்களே. இந்த அசோக் நகர் இருக்கு பாருங்க, அது மையமாக இருந்திருக்கு இதுக்கு முன்னாடி இந்த குதிரை லாடத்துக்கு. அதுவும் அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி அதுக்கப்புறம் தீநகர் எக்ஸ்டெண்ட் ஆகி இப்போ இந்த வழித்தடமே கிடையாது. இந்த குதிரை லாடம்ன்றது ஒரு காலத்தில் அடையாளமாக இருந்துச்சு நம்ம நிலத்துக்கு. ஆனால் அதை நம்ம முற்று முழுதாக இழந்துட்டோம். சைதாப்பேட்டை டு வடபழனி இதுதான் நிலைமை. முன்னாடி இருந்த இந்த லாங் டேங்க் அப்படின்றது இந்த நீர்நிலை சார்ந்த விஷயம் இப்போ அப்படியே நிலமாக மட்டும்தான் இருக்குது. அதில் எங்கே காலி இடத்த விட்டுருக்காங்க, ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வச்சிருக்காங்க, வீடுகளை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது பத்தாதுன்னு கமர்ஷியல் பில்டிங் சார் அவ்வளோ தலை தூக்கி நின்றுக்கிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம நுங்கம்பாக்கம் ஏரி. நான்பா சொல்கிறேன் நுங்கம்பாக்கம்ல ஏரி அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மை மக்களே, மேலே ஒரு மேப் தெரியுதுல்ல, இது அந்த டைமில் எடுக்கப்பட்ட மேப்புங்க. அந்த நகரமயமாதலுக்குலாம் முன்னாடி அங்கே கட்டடங்களே இல்லாமல் வெறும் ஏரி தண்ணி மட்டும் தான் இங்கே ஃபுல்லாக இருக்கும். இந்த நீல நிறத்தில் தெரியுதுல, அது அப்படியே நுங்கம்பாக்கம்லேருந்து அந்த மிகப்பெரிய ஏரி. அப்படியே கீழே பாருங்கள், இப்போ இருக்க நுங்கம்பாக்கம் இந்த ஏரி இருந்த இடம் இருக்குல்ல, அங்கே அந்த ஏரிக்கான தடமே தெரியாது. அந்த ஒரு வழித்தடத்துக்குள்ளே தான் வள்ளுவர் கோட்டை இருக்குது பாருங்க, அந்த பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனு அது ஏரி மேலே தான் இருக்குது. இவ்வளோ எதுக்கு, லயோலா காலேஜ் இருக்குல்ல, அதுவும் அந்த ஏரி மேலே தான் அமைஞ்சிருக்கு. சூளைமேடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்க, அதுவும் இது மேலே தான். இந்த பகுதியை அப்படியே அங்கே ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் இந்த இடத்த மட்டும் குத்த சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சென்னையில் பெரும்பாலான பகுதிகளில் இருந்த ஏரிகள் அப்படியே ஏரியாவாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் இந்த நுங்கம்பாக்கம் ஏரி. பட்டாக்களை நாம வாரி வாரி வழங்கினதோட விளைவு இப்போ இந்த அளவுக்கு சென்னையில் ஆக்கிரமிப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. கசப்பான ஒரு உண்மை என்னன்னா, நிறைய அரசு கட்டடங்கள் அதில் அமைஞ்சிருக்கிறது தான். நிறைய அரசு கட்டடங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பாலஸ்தீன இஸ்ரேல் வார் சார்ந்து ஏதோ ஒரு மேப்புன்னு நினைப்பீங்க, அது கிடையாதுங்க. நம்ம சென்னை சார்ந்தது தான். அதாவது நைன்டீன் எயிட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாட்டர் பாடி இருக்குல்ல, அதுவும் பில்டப் ஏரியாவும் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த ஸ்க்ரீனில். இதில் ப்ளூ கலராக தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீர்நிலைகள் இருந்த பகுதிகள். இப்போ நைன்டீன் எயிட்டியில் எங்கெங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரில் இருக்குது பாருங்க, அதெல்லாம் பில்டப் ஏரியா அந்த டைமில். இது அப்படியே டூ தௌசண்ட் டென்னில் பாருங்கள், எந்த அளவுக்கு ரெட் கலர் அதிகமாக டாமினண்ட்டாக இருக்குது பாருங்க. ப்ளூ கலர் இங்கே டாமினண்ட்டு, அங்கே ரெட் கலர் தான் dominant. It means built up area அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். எல்லா இடத்துலையும் கட்டுமானங்கள் முளைக்க ஆரம்பிச்சா பின்ன என்ன ஆகும்? நீர்நிலைகள் ஃபுல்லாக அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு எல்லா நிலமாக ஒரு கட்டுமானம் கட்டுவதற்கு நிலமாக மாறுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த இம்பாக்ட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நைன்டீன் எயிட்டிலேருந்து டூ தௌசண்ட் டென்னுக்குள்ளே நம்ம போகிறதுக்குள்ள எண்பத்தஞ்சு சதவிகிதம் இங்கே பில்டப் ஏரியா பெருசாக இருக்குது சென்னையில். ஸோ பட்டாக்களை வாரி வாரி வழங்கணும் பார்த்தீங்கன்னா அதோட விளைவு இந்த நீர் இருக்குல்ல, நீர் அது வழியை மறந்துருச்சு, எந்த பக்கமாக நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழைய சென்னையாக இருந்துச்சுன்னா, அந்த மெட்ராஸாக இருந்துச்சுன்னா கரெக்டாக தெரியும், ஓகே இங்கே நம்மளுக்கு ரூட் இருந்துச்சு கரெக்டாக போகணும்னு சொல்லி ஞாபகம் இருக்கும். ஆனால் இப்போ நீரில் ரூட்டை மறந்துருச்சு, என்ன பண்ணோம், வழி தெரியாமல் பக்கத்தில் இருக்க பகுதிகளுக்கும் போய் கேட்டுட்டு தான் இருக்கும், இங்கே வீடு இருந்துச்சு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு. அதே இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடுகளுக்குள்ள தண்ணி வருது தண்ணி வருதுன்னு வாயில வழியில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதுவாக வரல, நாமளாக வர வச்சிருக்கிறது தான். என்னப்பா யார் மேலே குறை சொல்ல பார்த்தா நம்ம மேலே குறை சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா உண்மை இதுதான், உண்மை ஒன்று தான் இருக்க முடியும். அதனால தான் அதை போட்டு போல்டாக உடைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னும் நம்பர்ஸோடு சொல்கிறோம், அப்போ தான் நம்மளுக்கு தெளிவாக உரைகிற மாதிரி புரியும். நைன்டீன் எயிட்டியில் இந்த பில்டப் ஏரியா இருக்குல்ல சென்னையில், அது நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்படியே டூ தௌசண்ட் டென்னில் பாருங்க, பில்டப் ஏரியா நானூற்றி இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஸ்கொயர் கிலோமீட்டர். எவ்வளோ டிராஸ்டிக்கான வளர்ச்சி பாருங்க இந்த பக்கம். எதுக்கான வளர்ச்சி? பில்டப் ஏரியாவை அதிகப்படுத்தியிருக்கோம். நிறைய நீர்நிலைகள் குட்டைகள் எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த அளவு அதிகப்படுத்தி வச்சிருக்கோம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். இதை நல்லா எதிர்பாருங்க. ஒவ்வொரு கட்சி அரசியல்வாதிகளும் ஓட்டு கேட்டு இதுக்கப்புறமும் உங்க தொகுதிக்கு வரதான் போறாங்க.
என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வர்றவங்க உங்களை காப்போம், நாங்கள் தான் சூப்பர் ஹீரோஸ் மாதிரி முன்னாடி நின்று உங்களை அரணா காப்போம்னு சொல்கிறாங்கன்னா யோசிங்க, வேற என்ன நான் சொல்ல முடியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.